தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற சிவன் கோயில்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் 1000 ஆண்டுகள், அக்னிலிங்கம் கிரிவலம் பிரசித்தி பெற்றது. சிதம்பரம் நடராஜர் கோயில் 2000 ஆண்டுகள், ஆகாயலிங்கம் சபாநாயகர் திருநாமம். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் 1010 ஆண்டுகள், பெரிய கோபுரம் 80 டன் ஒரே கல். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் 1500 ஆண்டுகள், புவிலிங்கம் காமாட்சி அம்மன் தவம். மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் கோயில் 2500 ஆண்டுகள், சிவசக்தி இணைவு பிரம்மாண்ட கோபுரம். திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோயில் 1800 ஆண்டுகள், நீர்லிங்கம் எப்போதும் நீர் இருக்கும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் 1000 ஆண்டுகள், தீர்த்தகுண்டங்கள் ராமபிரான் வழிபாடு. திருப்புத்தூர் ஆதிகும்பேஸ்வரர் கோயில் 2000 ஆண்டுகள், கும்பேஸ்வரர் ஸ்தலம். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் 1200 ஆண்டுகள், மிகப்பெரிய பிரகாரம். திருக்கோயிலூர் வேதபுரீஸ்வரர் கோயில் 2000 ஆண்டுகள், சிவன் வேதம் போதித்த இடம்.